ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஹைதராபாத் ஃபேமஸுங்க தம் பிரியாணி பண்ண போகிறேன். இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அவங்களுக்காண்டி நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹைதராபாத்தில் வந்து இந்த பிரியாணி ரொம்ப ஃபேமஸுங்க. வீடியோக்குள்ளே வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதத்தோடு போட்டு வடிக்கிறதுக்கு பட்டை ஒரு துண்டு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு, நட்சத்திரப்பூ ஒன்று எடுத்திருக்கேன், நாலு லவங்கம், பிரிஞ்சி இலை. இதை சாதத்தில் போட்டு நம்ம வடிச்சுக்கிடணுங்க. முக்கால் கிலோ அரிசி வடிச்சிருக்கேன். தேவையான அளவு போட்டிருக்கேன். இதை மூடி வச்சு நல்லா சூடாகட்டும் தண்ணி. நம்ம அரிசியை களைஞ்சி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணியிருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய்ங்க. மூணு ஸ்பூனில் மூணு கரண்டியை ஊற்றிருக்கேன். எண்ணெயும் ஆட் பண்ணியாச்சு. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, பட் சோம்பு, கல்பாசி, சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு நாலு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயம் வந்து அரை கிலோ ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். தம் பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் மசாலா அதிகமாக ஆட் பண்ணோம், அதனால் வெங்காயம் வந்து அதிகமாக போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா செவப்பாக வதங்கணுங்க. வதங்கினா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வெந்திருக்கு, இன்னும் வேகணும். ஓலை காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூடாயிட்டு தண்ணி நம்ம அரிசியை ஆட் பண்ணிடலாம். அரிசியை வந்து முக்கால் வேக்காட்டில் வடிச்சிடணும். அப்போ நமக்கு உறுதி சோறு வந்து உறுதி உறுதியாக கிடைக்கும். இப்போ கிரேவி வந்து கிண்டி கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வெந்து வருது. இன்னும் கொஞ்சம் வேக விட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே சாதத்தை வடிச்சுக்கிடலாங்க. சாதம் வந்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு மொட்டை அரிசியாக இருக்கும்போதே வடிச்சிடணும் நம்ம. வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வதக்கிட்டு தான் தக்காளி ஆட் பண்ணணுங்க. இப்போ பச்சை வாடை போயிடுச்சு. தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணேன்னா சீக்கிரம் வதங்கிடுங்க வெங்காயம் தக்காளி எல்லாமே. கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கிண்டி கொடுங்க. இதுவுமே நல்லா வெந்து வரணும். வெந்து வந்தால் தான் கிரேவி நல்லா கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கிரேவி ஆகிட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இதில் வந்து இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், வரமல்லி ரெண்டு ஸ்பூன், வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் பச்சை வடை முதல்ல ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. சிக்கன் ஆட் பண்ணிடலாம். முக்கால் கிளாஸுக்கு ஒரு கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். இப்போ சிக்கன் குழம்புக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு, ரெண்டு ஸ்பூனு. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ தயிர் ஆட் பண்ணிடலாம். ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இதே அளவுகளோட பண்ணுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். லெமன் அரை லெமன் புளிஞ்சு ஊற்றியாச்சு. கிண்டி கொடுத்து சிக்கன் வந்து நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம தம் போடணும். முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தம் போடுங்க. உங்களுக்கு அப்புறமா நம்ம தம் போடும்போதே பாதி வெந்துடும். ரொம்ப கிரேவி கட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் தண்ணி ஊற்றலை, கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏற்கனவே சிக்கனில் உள்ள தண்ணி இருக்குது அரை டம்ளரு. இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். உப்பு வந்து நல்லா சுள்ளுன்னு கைக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் சாதத்தில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கும். சாதத்தில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா கம்மியாக போடுங்க. உப்பு போடலைன்னா கிரேவியில் கொஞ்சம் உப்பு அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தம் போடுறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சோறு பிடிக்காதுங்க, பிடிக்காது, சட்டிலையும் வேஸ்ட்டாக போகாது, சட்டியில் வந்து ஒட்டாதுங்க, ஒட்டாமல் கிடைக்கும் நமக்கு. எண்ணெய் தடவி வச்சு சாதத்தை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உறுதி உறுதியாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஒரு லேயர் வந்து சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கிரேவி ஆட் பண்ணணுங்க. கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பீஸும் கிரேவி மட்டும் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது பீஸும் சாதமும் சேர்ந்து கிடைக்கும். அதுக்கு மேலே சாதத்தை போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் க்ரீனும் ஆரஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மல்லித்தழை புதினா தழைங்க, இது வந்து மேலே வந்து நம்ம போடணும். போட்டோன்னா நல்லா வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கிரேவி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சோண்டு சாதம் ஆட் பண்ணணுங்க. இதுக்கு மேலே orange colour food colour add பண்ணிக்கலாம்.
ஹைதராபாத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என் ஃப்ரெண்ட்ஸு தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க அந்த மாதிரி பண்ணதுக்கு. ரொம்ப நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம அரிசியும் தண்ணியும் ஒன்றா வைக்கிறதோட இது ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. குழஞ்சி போகாது, உறுதி உறுதியாக கிடைக்கும் நமக்கு. அதுக்கு மேலே நம்ம கிரேவி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாதம் ஆட் பண்ணி மல்லித்தழை புதினா தழை ஆட் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சோண்டு கலர் ஆட் பண்ணிக்கோங்க. கலர் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, வெறும் சாதத்தை போட்டு பண்ணிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்க மல்லித்தழை புதினா தழையும் மேலே ஆட் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம், நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளிப் இருந்ததுன்னா மாட்டிக்கோங்க, உங்களுக்கு ஏர் வெளியில் போகாது, சீக்கிரம் தம் ஆயிரும். நாலு சைடும் மாட்டிடணுங்க. மாட்டிட்டு சப்பாத்தி கட்டை அடியில் வச்சு அதுக்கு மேலே நம்ம தம் போடணும். நம்ம சாதம் வடித்த தண்ணியை மேலே வச்சோம்னாக்கா சீக்கிரமாட்டு தம் ஆயிரும். வெயிட் வச்சிங்கன்னா, இல்லாட்டா உரல் இருந்ததுன்னா உரலை தூக்கி வைங்க. ஒரு இருபது நிமிஷம் நம்ம தம் போட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பராக வந்துருச்சுங்க. எப்படி உதி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். டேஸ்ட் வந்து சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. சூப்பராகிட்டு எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். ஹோட்டலில் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு சுவையாக பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குங்க அதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.